Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து Egg Rolls தான் இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்டிருக்கேன். இது வந்து ஸ்ரீலங்கன் மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். எக் ஸ்ப்ரிங் ரோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்றதுக்கு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்கெல்லாம் டீயோடு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் ரோல்ஸ் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் தான் இருக்கும். இங்கே ஸ்ரீலங்காவிலலாம் இந்த மாதிரி தான் ஹோட்டல்ஸில் இருக்கும். இந்த மாதிரி உள்ளுக்கு வந்து எக்கும் பொட்டேட்டோவும் ஃபில் பண்ணி செய்கிறது தான் இது. ஓகே, நம்ம வந்து இப்போ இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு அவிய போட்டுடுறேன். நான் சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்ப்ரிங் ரோல்ஸ் செய்கிறதுக்கு ஷீட்ஸ் வேணும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். அதனால ஃபஸ்ட்டுக்கு நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து உள்ளுக்கு வைக்க போகிற ஸ்டஃபிங்கை செஞ்சு எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இஞ்சி பூண்டை இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒனியன் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூடவே வெட்டி வச்சுருக்க தக்காளி, சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் லைட்டாக கோல்டு கலருக்கு வரும் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுமே தக்காளி வெங்காயமெல்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை இதோடு சேர்த்துடலாம். நான் வந்து சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்தேன், அதனால நான் நிறைய எடுத்தேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கு எடுக்கிறதா இருந்தால் அதை வந்து கொஞ்சம் வெட்டிட்டு அவிய போடுங்க. அப்போ சீக்கிரமாக உருளைக்கிழங்கு அவிஞ்சிரும். இப்போது தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், செலவுத்தூள் அரை ஸ்பூன், கறி பவுடர் ஹாஃப் ஸ்பூன், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள். உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா பச்சை மிளகாவை நல்லா கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கட்டர் தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மிளகுத்தூள், மசாலா தூள்களோட வாசனை, பச்சை வாசனை போகிறது இதை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போது நான் வந்து 3 முட்டையை அவிச்சிட்டு இந்த மாதிரி உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு முட்டையை நீல வாக்கில் 8 துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு முட்டையை இந்த மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அடித்து வச்சுருக்கேன். ப்ரெட் தூளையும் இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தோசைக்கல்ல நல்லா எண்ணெய் போட்டுட்டு நல்லா சூடாக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு தேவையான ஷீட்ஸை செஞ்சிடலாம். நம்ம வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் சின்ன சின்ன தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதுக்கு தேவையான ஷீட்ஸை தான் செய்ய போகிறோம். ரொம்பவும் மெல்லிசாக, அதே மாதிரி இது வந்து வெந்துடக்கூடாது, லைட்டாக வந்து ஒயிட் கலராகி வரணும், அவ்வளோதான். பாருங்கள், நான் வந்து இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி தோசையை ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இதை விட கூட வேக வச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எப்படி மெதுவாக எடுத்துடலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை இதில் வச்சிடலாம். பாருங்கள், மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் கொஞ்சமாக வச்சுக்கிட்டால் போதும். நீட்டமாக லைட்டாக கொஞ்சம் நீட்டமாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே முட்டை ஒரு துண்டையும் வச்சுட்டு நம்ம இதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இதை நல்லா ரெண்டு பக்கமும் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ப்ரெட் க்ரம்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி பான் தூளில் நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் டபுள் கோட்டிங்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் இதை இந்த மாதிரி சேர்த்துடலாம். இப்போ இதை ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டு கலராக நம்ம பொரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி எவ்வளோ மெல்லிசாக நமக்கு இந்த ஷீட்ஸை செய்ய முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக செஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இது வெந்துருச்சு. இதை நம்ம இந்த மாதிரி தட்டில் போட்டு ஒரு ஓரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மேஷ் பொட்டேட்டோவை இதோட சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு மசாலா அதை இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் நீட்டமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி சுற்றிக்கோங்க. நல்லா இதை வந்து லேசாக இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு சைடு ரெண்டையும் இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. மடிச்சுட்டு கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. இப்போ இதை அப்படியே மெதுவாக இந்த மாதிரி ரோல் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ரோல் பண்ணிட்டோம். இதே இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமுமே முட்டை நல்லா படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட் தூளில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம ப்ரெட் தூள் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம இதை பெரட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சூடாகி இருக்க எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப கருகிடவும் கூடாது. நல்லா கோல்டு கலராக இந்த ஸ்டேஜுக்கு வந்தது நம்ம எடுத்துடணும். இதை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு கோல்டு கலராக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்குக்கு சின்னவங்களுக்கு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. எல்லோரும் பெரியவங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் இப்போ ரெண்டு செஞ்சு போட்டிருக்கேன் எண்ணெயில். ரெண்டையும் நல்லா கோல்டு கலர் ஆகுனதும் இந்த மாதிரி எடுத்து நம்ம பேப்பர் ஷீட்டில் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி பேப்பர் ஷீட்டில் போட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்மளோட எக் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல்ஸ் இந்த மாதிரி அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை டொமேட்டோ சாஸோடு ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கவே ஆசையாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். Okay, thank you.